அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளாக பதிவு என்னால் போட முடியல. ஒரு 2-3 நாளாக என்னால் பதிவு போட முடியல. கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பதிவு போட முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவை போடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது ஆடி மாதத்துலேயே நான் வந்து அந்த பதிவை நான் பதிவு பண்ணலான்னு இருந்தேன். இப்போது கொஞ்சம் தவறுதலாக இந்த ஆடி மாதம் லாஸ்ட்லேயாவது நம்ம இந்த பதிவை போட்டுடணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டுட்ருக்கேன். என்ன பதிவு அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 1000 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னு தான் நான் சொல்வேன். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னுடைய இந்த யூடியூப் சேனலையும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே 1003 சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லாமல் இந்த வீடியோ சேனல் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளவு தொலைவு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய தர்ப்பண முறைகள். அதே போல் பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய தர்ப்பணம் கணக்கிடும் முறை, அதாவது அந்த தர்ப்பணத்தை எப்போ கொடுக்கணும் அப்படின்ற கணக்கிடும் முறையும் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நம்ம செய்யணும், ஏன் செய்யணும், செய்தால் என்ன பலன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்றதை நம்ம வீடியோ விலாவரியாக நம்ம இப்போ பார்க்கலாம். பித்ருக்கள் அப்படின்றவங்க யார்? பித்ருக்கள் அப்படின்றவங்க நமக்கு முன்னோர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முன்னோர்கள்னால் நம்மளுடைய தாய் தந்தையர். அவங்க இறந்து இருந்தாங்கன்னா அவங்க வந்து பித்ருக்களாக கருதப்படுவாங்க. தாய் தந்தையர், அதுக்கப்புறமா நம்மளுடைய தாத்தா பாட்டி, அதுக்கப்புறமா நம்மளுடைய முப்பாட்டன் பாட்டி, இவங்க தான் வந்து நம்மளுடைய 5 தலைமுறை, 6 தலைமுறை, 7 தலைமுறை, எத்தனை தலைமுறைகள் இருந்தாலும் அவங்கெல்லாம் நமக்கு பித்ருக்கள் தான். குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஒரு 3 தலைமுறையாவது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது நம்மளுடைய அப்பா, அதுக்கப்புறம் தாத்தா, அதற்கு முன்னாடி அந்த முப்பாட்டன், அவங்களுக்கும் மேலே இருந்தவங்க, 3 தலைமுறையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இன்றைக்கி காலகட்டத்தில். அது நம்முடைய குழந்தைங்களுக்கும் நம்ம தெரியப்படுத்தணும். அது வந்து நல்லது. அவங்களுடைய பேர்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி தர்ப்பண விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு தெரிய வரும். தர்ப்பணம்ன்றது என்ன? இறந்தவர்களை நினைத்து நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் நம்ம தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா, இறந்தவர்கள் நம்மளுடைய அம்மாவாக இருக்கலாம், நம்முடைய அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், இல்லை முப்பாட்டனாராக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்கள நினச்சி அவங்க இறந்த அந்த திதியில், தமிழ் மாதத்தில் வரக்கிற திதியில் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சமர்ப்பணம் தான் வந்து இந்த தர்ப்பணம் அப்படின்றத சொல்லுவாங்க. அது எப்படி கணக்கிடுவது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்க இருக்கும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய தவறிடுறோம். சரி, இறந்த பின்பாவது நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் கடமைகளையும் நம்ம செய்யணும். அதுதான் முறை, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு முறை. இப்போது அவங்க இருக்கும்போது நம்ம சில விஷயங்களை பண்ண மாட்டோம். அவங்க இறந்த பிறகு நாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து நம்ம செய்யணும். அப்படி செய்தால் நமக்கு நல்ல பலன்களை அவர்கள் அருள்வாங்க, அவங்களுடைய அருள் ஆசையும் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ பித்ரு தர்ப்பணம், அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது இல்லை அப்படின்னும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அவங்க இறந்த நாட்கள்லேருந்தே நம்ம வந்து திதியை கொடுக்கறது இல்லை, அடுத்த வருஷத்துலேருந்து திதியை கொடுக்கறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய வம்சாவளிகளுக்கு குழந்தை பேர் இருக்காது, நிரந்தரமான தொழில் அமையாது, எந்த வகையிலுமே அவங்களுக்கு ஏற்றம் இருக்காது. அதே போல் தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா மன நிம்மதின்றது அவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. சர்வ சதா காலம் பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது நினச்சி புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு செஞ்சுக்கிட்டு கொண்டுட்டு இப்படி தான் இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னோர்களுக்கு அவங்க செய்யக்கூடிய கடமையிலேருந்து தவறுனதால் ஏற்படக்கூடிய விளைவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் நாம் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு, நம்மளுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முறையை தெரிந்து கொண்டு செய்யலாம். சரி, இப்போ தர்ப்பணம் அந்த செய்கிறதுக்கு அந்த திதியை நாம் எப்படி கணக்கிடுறது அப்படின்றது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் இப்போ சில தலைவர்கள் இருப்பாங்க, அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, அதற்கு பிறகு அறிஞர் பெருமக்கள் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பிரபலங்கள் இருப்பாங்க, சினிமா நட்சத்திரங்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலமாயிட்டதுக்கப்புறமா அவங்க இறந்த அந்த ஆங்கில நாட்களை குறித்து வைத்துக்கொண்டு அவர்களுடைய வழித்தோன்றல்களாக வரக்கூடிய அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவரை நினச்சி அந்த சமாதிக்கு போய் மாலை அணிவிக்கிறதும் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிறதும் அவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய குடும்பத்தில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நாம் ஆங்கில மாதத்தை கணக்கிடவே கூடாது. காரணம், நமக்கு தமிழ் மாதம்தான் உகந்தது. தமிழ் மாதத்தை கணக்கு தான் வச்சு எல்லாத்தையும் நம்ம செய்வோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா தீபாவளியிலேருந்து பொங்கல்லேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு தமிழ் மாதத்தை நோக்கி தான் வருது. அப்படி தமிழ் மாதத்தை வந்து கணக்கு எடுத்துக்கணும். அவர் இறந்ததை தமிழ் மாதத்தில் எந்த திதியில், நட்சத்திரம் கிடையாது, எந்த திதியில் அவர் இறந்தாலும் அதை நோட் பண்ணி வைப்பாங்க. சில பேர் நோட் பண்ணி வச்சு அந்த திதியில் கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திதியெல்லாம் நாங்கள் நோட் பண்ணவே இல்லைங்க அவர் இறந்த போது அப்படின்னும் போது மகாலய திதி, மகாலய அமாவாசை அப்படின்னு வரும் பாருங்கள், அந்த மகாலய அமாவாசையில் திதி கொடுத்துருவாங்க. சில பேர் தை அமாவாசையில் கொடுப்பாங்க, சில பேர் ஆடி அமாவாசையில் கொடுப்பாங்க. இது போல் சிலருக்கு பழக்கங்கள் உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் பழக்கத்தை கொண்டு வராமல் அவர்கள் இறந்த திதியை குறித்து வைத்துக்கொண்டு வருடம் தவறாமல் கொடுப்பார்கள். அப்படி தான் கொடுக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமியில் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமியில் அவருக்கு கொடுக்கணும். சரி, அந்த அஷ்டமி வந்து ரெண்டு பட்டு வருது, அதாவது மாலை தொடங்கி மறுநாள் மதியம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன, எப்படி கணக்கிடுவது? எந்த நாட்கள் சூரிய உதயத்தில் இருக்கிறதோ அந்த நாளை தான் நம்ம கணக்கெடுத்துக்கணும். அதாவது மாலையில் தொடங்கி மறுநாள் சூரிய உதயம் ஆகுது பார்த்திங்களா, அந்த சூரிய உதயத்துலேருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அப்போ மறுநாள் கணக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம தர்ப்பணம் செய்வதற்கு, அவரை நினைத்து வழிபடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதை கணக்கு எடுத்து நம்ம அப்படி செய்யணும். இது போல் தர்ப்பணம் கொடுப்பதற்கு சில வழிமுறைகளை வைத்திருக்காங்க, சில வகைகளும் வைத்திருக்கிறார்கள். அதாவது எப்படின்னா, ஒரு பிராமணரை அழைத்து, ஒரு ஐயரை அழைத்து வீட்டுக்கு அவருக்கு தேவையான பொருட்களை நமக்கு அவர்கிட்ட கொடுத்து ஹோமம் வளர்த்தி அதை பிறகு பிண்டம் வைத்து, பிண்டம் என்பது அரிசியிலையும் வைப்பாங்க, சில பேர் வந்து சாதத்துலேயும் வைப்பாங்க. அந்த மாதிரி பிண்டம் வைத்து அந்த பிண்டத்துக்கு பூஜை பண்ணி அதை கொடுத்து ஐயருக்கு தான தர்மங்களை கொடுத்து அதன் பிறகு வீட்டில் படையலை போட்டு அந்த இறந்தவர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை செய்து வைத்து பூஜை பண்ணி அதை வந்து ஒரு காக்கைக்கு அந்த சாதத்தை படையலிட்டு அதற்கு பிறகு இவங்க சாப்பிட்டு முடிக்கிறாங்க பார்த்திங்களா. இதுதான் ஒரு வகை. அடுத்த வகைன்னு பார்த்திங்க அப்படின்னா, அவருக்கு வெறும் பூஜை, இந்த ஐயரெல்லாம் கூப்பிடாம அந்த பழக்கம் இல்லை, ஐயரை கூப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலே அவருடைய படத்தை வைத்து, இறந்தவருடைய படத்தை வைத்து அவருக்கு தேவையான அவருக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் செஞ்சு வச்சு அவருக்கு படையலிட்டு பூஜை பண்ணி செய்கிறது ஒரு வகை. அதன் பிறகு இது எதுவும் பண்ண முடியாது, இது மாதிரியெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மூன்றாவது வகை ஒன்று இருக்குது. அது என்ன வகைன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இறந்தவருடைய யார் இறந்தாங்களோ, அதான் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் வேட்டியும் ஒரு துண்டும் வாங்கி ஒருத்தருக்கு தானமாக கொடுப்பது. அப்படியும் நம்ம அந்த தர்ப்பணத்தை செய்யலாம்.
பெண்ணாக இருந்தால், இறந்தவர்கள் பெண்ணாக இருந்தால் புடவையும் ரவிக்கையும் வச்சு ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கறது. இது போல் இது ஒரு வகை. அதன் பிறகு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோவிலில் போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சமுத்திரக்கரையில் கங்கை கரையில் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்படி தர்ப்பணம் கொடுக்கறது நிறைய வகைகள் இருக்குது. இது எதுவுமே கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பாதகங்கள்லாம் நமக்கு ஏற்படும். அதனால் தர்ப்பணம் கொடுப்பதை நம்ம என்றைக்குமே நிறுத்தக்கூடாது. நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். முன்னோர்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்க வேண்டும். நம்மளுடைய சந்ததியினர் வளர வேண்டும். இதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் என்பது அவசியம். ஸோ பித்ரு தர்ப்பணம் என்பது அவசியம். பித்ருக்கள் நம்மளுடைய முன்னோர்கள், அவர்கள் முகம் கோணாமல், அவர்கள் மனம் கோணாமல் நம்ம வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நமது சந்ததியினரும் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார்கள். நாம் தொட்டது அனைத்தும் துலங்கும். இது உண்மை. இப்படி நாம் திதியை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுக்காம போனதால தான் பாதகங்கள்லாம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக கொடுக்கணும். அதே போல் சிலருக்கு பல குழப்பங்கள் உண்டு. என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க சில பேர். தனித்தனியாக கொடுக்கலாம். முடிந்த அளவிற்கு ஒன்றாக கொடுப்பது நல்லது. ஒற்றுமையின் வெளிப்பாடாக நம்ம ஒன்றாக கொடுப்பது நல்லது. சரி, தனித்தனியாக வேறு ஒருவர் ஊரில் இருக்காங்க அப்படின்னா தனித்தனியாக கொடுக்கலாம். இன்னும் சில பேருக்கு என்னென்னா, அண்ணன் மட்டும் கொடுத்தா போதுமா, அண்ணனோடு நிப்பாட்டிக்கலாமா அப்படின்னு சில பேருக்கு இருப்பாங்க. அது அவர்களுடைய விருப்பம். கண்டிப்பாக அந்த திதி கொடுக்கணும். ஏன்னா தம்பிக்கும் சரி அண்ணனுக்கும் சரி தனித்தனி குடும்பங்கள் ஆகுது அப்படின்னும் போது அவங்களும் செய்யணும். இது சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, ஆண் வாரிசுகள் இருக்காது, ஆனால் பெண் குழந்தைகள் தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பெண் குழந்தைகள் என்ன பண்ணாங்கன்னா, திருமணமாகி அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, வீட்டு கணவனுடைய அனுமதியை பெற்று, நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா சில குழப்பங்கள், சில குடும்பத்தில் குழப்பங்கள் வர்றது இந்த விஷயத்துக்காக தான். அந்த வீட்டினருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு இவங்க அந்த தன்னுடைய தாய் தந்தையினருக்கு செய்யலாம், படையலிட்டு பூஜை செய்யலாம். ஆனால் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. தர்ப்பணம் மீன்ஸ் எள்ளும் தண்ணியும் கொடுக்கக்கூடாது. அவர்களுக்கு படையலிட்டு அவர்களை நினைத்து வழிபட்டு, நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த தானத்தை செய்யலாம். வேட்டி தானமோ அல்லது சேலை தானமோ நமக்கு பண்ணலாம், அந்த தானத்தை செய்யலாம். இது ஒரு வகை. அதே போல் சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ நாள் கொடுக்கறது? வாழ்நாள் முழுவதும் கொடுக்கணும், நம்மளுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் கொடுக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு முன்னோர் சமீபத்தில் அவர் காலமாயிட்டார். அவருக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 99 வயது. இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் 100 வயதை தாண்டி இருப்பார்.
99 வயது வரை தன்னுடைய தாய் தந்தையினருக்கு அவர் சிராத்தம் செய்து கொண்டு தான் இருந்தார். அந்த பித்ரு தர்ப்பணம் கொடுத்துருந்தார் இருந்தார். சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு தான் அவர் காலமாகினார். அது வரைக்கும் அந்த அவருடைய உடல் வலிமை இருக்கிற வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருந்தார். அதனால் வாழ்நாள் முழுவதும் நம்ம கொடுத்தா நமக்கு நல்லது. இன்னும் சில பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. அதாவது ஒரு முறை தவறிட்டா நம்ம விட்டுடலாமா அப்படின்னு சில பேருக்கு கோபம் வருது, சில பேருக்கு குழப்பம் வருது. ஒரு முறை தவறிட்டால் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் அடுத்த வாட்டி கொடுக்கலாம், தவறு கிடையாது. சரி, அடுத்து இன்னும் சில பேருக்கு என்ன குழப்பம் அப்படின்னா, சிலர் ஒரு சுப காரியங்கள் செய்திருப்பார், அதாவது திருமணம் செய்திருப்பார். அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா அவருக்கு அவருடைய தந்தையாருக்கு திதி வரும். அப்படி இருக்கும்போது செய்யலாமா அப்படின்னா, அந்த ஒரு வருடம் அவர் இந்த தர்ப்பணம்னா ஐயரை வைத்து கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்களை நினைத்து பூஜை பண்ணலாம், தவறு கிடையாது. இந்த தர்ப்பணம் ஐயரை வைத்து வர வைத்து பூஜை செய்வதோ அது மாதிரி கொடுக்கக்கூடாது. மற்றபடி அவர்களை வணங்கி நீங்கள் படையலிட்டு வழிபடலாம், தவறு கிடையாது. அடுத்த வருஷம் ஐயரை வர வைத்து அவர்கள் பூஜை செய்யலாம். அதான் அதை விடக்கூடாது. எந்த பழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோமோ அந்த பழக்கத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணும். செய்தோமையானால் நிச்சயமாக நமக்கு அவர்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். இது போல் பல குழப்பங்கள், பல தீர்வுகள் நிறைய பேருக்கு உண்டு. அதுக்காக தான் நான் ஒரு தெளிவான ஒரு பதிவு போட்டேன். இது எனக்கு ஒரு குருவாக இருந்து ஒருவர் சொல்லி கொடுத்தது. இன்றளவுக்கும் என்னுடைய தாய் தந்தையினருக்கு நான் செய்து வருகிறேன். அதே போல் நீங்களும் உங்களுடைய தாய் தந்தையினருக்கு இது போல் இறந்தவர்களுக்கு நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது கடவுளுடைய அனுக்கிரகம். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளுக்கு நம்முடைய Valampuri யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.